அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். காரணம், எனது தாயார் திடீரென்று இயற்கை எய்திவிட்டார். அதன் காரணமாக அவருக்கு இந்த யூடியூப் சேனல் வாயிலாக என்னுடைய இதய அஞ்சலியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய வீடியோவில் சிவாஜியின் ஆலயமணி, எம்ஜிஆரின் பாராட்டு, சட்டி சுட்டதடா பாடல் உருவானது எப்படி, புகழ்பெற்ற சபாஸ் சரியான போட்டி என்ற கம்பீரமான குரலுக்கு சொந்தக்காரரான பழம்பெரும் வில்லன் நடிகர் PS வீரப்பாவின் தயாரிப்பில் வெளிவந்த மூன்றாவது படம்தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த ஆலயமணி. PSV pictures கம்பெனிக்கு பணத்தை அள்ளி கொடுத்த படம் சிவாஜியின் ஆலயமணி. மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் ஆலயமணியில் அத்தனை பாடல்களும் அற்புதமாக அதி அற்புதமாக இருந்தது. குறிப்பாக கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா என்ற பாடல் TMS LR Eswari குரலில் பாடல் தேனாக இன்றும் நம் காதுகளில் ஒலித்து கொண்டே இருக்கும். அதிலும் LR ஈஸ்வரியின் ஹம்மிங் அசத்தல். அடுத்து பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே அந்த பாட்டு. அடுத்து சட்டி சுட்டதடா கைவிட்டதடா என்ற பாடல்கள் சவுந்தரராஜனின் கம்பீரமான குரலில் கணீர் என்று ஒலிக்கும். எஸ் ஜானகியின் குரலில் தூக்கமும் கண்களை தழுவட்டுமே என்ற பாடல், அந்த பாடலை கேட்டாலே நமக்கு உண்மையிலேயே தூக்கம் கண்களை தழுவும். மேலும் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய குரலில் கண்ணான கண்ணனுக்கு அவசரமா என்ற பாடலும், சுசிலாவின் குரலில் மானாட்டம் என்ற பாடல்களும் அருமையாக இருக்கும். பாடல்களுக்காகவே ஓடியது ஆலயமணி படம். இயக்குனர் கே. சங்கர் அவர்கள் சிவாஜியின் நெருங்கிய நண்பர். சிவாஜியை வைத்து 7 படங்களை இயக்கியவர். ஆனால் எம்ஜிஆரை வைத்து 8 படங்களை இயக்கியிருக்கிறார். எம்ஜிஆர் இயக்குனர் கே. சங்கரை அழைத்து பணத்தோட்டம் என்ற படத்தை இயக்கச் சொன்னார்.
அவர், நான் சிவாஜியை வைத்து ஆலயமணி படத்தை இயக்கி வருகிறேனே, இப்போது எப்படி முடியும் என்று கேட்டிருக்கிறார். ஆனால் எம்ஜிஆர் அவரை விடவே இல்லை. அவரை வற்புறுத்தி அவரை அந்த பணத்தோட்டம் படத்தை எடுக்க வைத்தார், இயக்க வைத்தார். அதனால் என்ன செஞ்சாங்க, வாகினி ஸ்டுடியோவில் ஆலயமணி ஷூட்டிங் நடக்கும், சத்யா ஸ்டுடியோவில் பணத்தோட்டம் ஷூட்டிங் நடக்கும். வாகினி ஸ்டுடியோவில் காலை முதல் சாப்பாட்டு நேரம் வரைக்கும் அந்த ஆலயமணி ஷூட்டிங் நடக்கும். சத்யா ஸ்டுடியோவில் சாயந்தரத்துலேருந்து ஆரம்பித்து நைட்டு வரைக்கும் பணத்தோட்டம் ஷூட்டிங் நடக்கும். ரெண்டிலும் சரோஜா தேவி தான் கதாநாயகி என்பதால் இயக்குனர் கே சங்கருக்கு மிகவும் வசதியாக இருந்தது. ஆலயமணி ரிலீஸ் ஆன முதல் நாள் இயக்குனர் சங்கருக்கு ஒரு ஃபோன் வந்தது. அதில் உங்கள் படம் வெற்றி பெற்று விட்டது, வாழ்த்துக்கள் அப்படின்னு. பேசியது யாரும் இல்லை, சாட்சாத் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். என்ன ஒரு பெருந்தன்மை! தனது போட்டியாளராக இருந்தாலும் அவருடைய படத்தை பாராட்டி வெற்றி பெற்று விட்டது என்று வாழ்த்து தெரிவித்த அவருடைய அந்த உள்ளம் பெருந்தன்மையான உள்ளம். ஆலயமணி படத்தில் வரும் சட்டி சுட்டதடா பாடலுக்காக கவிஞர் கண்ணதாசனிடம் 20 நாட்கள் காத்திருந்தாராம் தயாரிப்பாளர் PS Veerappa. அவர் கவிஞர் கண்ணதாசனிடம் சென்று, ஏதாவது சட்டி சுட்டுச்சு கை விட்டுச்சுன்னு பாடலை எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னாராம். அப்படி உருவானது தான் அந்த பாடல். அந்த வரியை அப்படியே பிடிச்சிக்கிட்டாரு. சட்டி சுட்டதடா கை விட்டதடான்னு பாடலை எழுதிவிட்டார். இந்த ஆலயமணி படம் தெலுங்கில் குடிகண்டலு என்று என்டிஆர் நடிக்க, இந்தியில் ஆத்மி என்று திலீப்குமார் அவர்கள் நடிக்க ரீமேக் ஆனது. ஆனால் அவைகள் வெற்றி பெறவில்லை. 1962 வெளிவந்த சிவாஜியின் ஆலயமணி தான் வெற்றி பெற்றது. காலையில் ஆலயமணி ஷூட்டிங், இரவு வரை பணத்தோட்டம் ஷூட்டிங்னு சொன்னேன் ஏற்கனவே. அது அப்படி தான் ரெண்டு படத்தையும் கே சங்கர் எடுத்தார். ஆலயமணி படத்தை பற்றிய கூடுதல் தகவல்கள் நிறைய இருக்கிறது. அதை வரும் வீடியோக்களில் உங்களுக்கு தருகிறேன். கடைசியாக ஒரு குசுறு தகவல், நல்ல பயனுள்ள தகவல் அனைவருக்கும். மகாலட்சுமி நம்முடைய வீட்டில் தங்க நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? வீட்டில் ஒரு லட்சுமி கடாட்சமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறதுக்கு நம்ம என்ன சிம்பிளான ஒரு அஞ்சு குறிப்புகள்.
ஒன்றும் இல்லை, வீட்டில் மாட்டியிருக்கும் தினசரி காலண்டர் இருக்குது தெரியுமா? டெய்லி காலண்டர் கிழிப்பீங்கள, அன்னன்னைய தேதிக்கு அன்னன்னைய ஷீட்டு அந்த காலண்டர் தேதியை மாற்றிடணும். சில பேர் மாற்றுறதில்ல, அப்படியே இருக்கும். எந்த மாதத்துலேயும் அப்படியே இருக்கும், மாற்ற கூட மாட்டோம். அப்புறம் எதுக்கு காலண்டர் மாட்டி வைக்கிறாங்க? அந்த வேலையை கரெக்டாக செய்யணும். சுவர் கடிகாரங்கள் ஓடாமல் இருக்கக்கூடாது. சவுத்துல மாட்டுக்கு கடிகாரங்களுடைய டைம் வந்து கரெக்டாக போயிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுடைய நேரமும் சரியாக இருக்கும். வாஷ் பேஷன் மற்றும் பாத்ரூம் குழாய்களில் தண்ணீர் கசிவு இருக்கக்கூடாது. வாட்டர் லீக்கேஜ் இருக்கக்கூடாது. வீட்டில் வாஷ் பேஷன்லேயும் சரி, மற்ற தண்ணீர் குழாய்களிலும் வாட்டர் லீக்கேஜ் இருக்கக்கூடாது. அதை அப்பப்போ சரி பண்ணிடணும். வீடுகளில் குப்பைகளை தேங்க விடக்கூடாது, சேர விடக்கூடாது. குப்பைகளை க்ளீன் பண்ணி வச்சுருக்கணும். எப்பயுமே குப்பையாகவே இருக்கக்கூடாது. தேவையில்லாத பொருட்கள் யூஸ் பண்ணலைன்னு வச்சுங்க, அந்த பொருட்களை எல்லாம் அவ்வப்போது அகற்றி விட வேண்டும். இப்படி செஞ்சாலே வீடு க்ளீனாக இருக்கும். அதுதான். அப்படி இருந்தால் நம்ம வீட்டில் லட்சுமி கடாட்சமாக எப்பவும் இருக்கும். மகாலட்சுமி நம்ம வீட்டில் தங்கியிருப்பாள் என்று கூறி இத்துடன் இன்றைய வீடியோவை நிறைவு செய்கிறேன். அடுத்த வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.